கோபத்தை வீணடிக்கக்கூடாது. கோபந்தான் நமக்கு வந்து சாதிப்பதற்கான ஒரு முதலீடு. கோபம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் வந்து ஜெயிக்க முடியும். கோபத்தை இழந்துடக்கூடாது. கோபத்தை வீணடிக்கக்கூடாது. கோபத்தை வந்து வீணடிக்கக்கூடாது. எப்படி வீணடிப்பாங்க? சும்மா வந்து சண்டை போட்டுக்கிட்டு, நேரடியாக போய் சண்டை போட்டுக்கிட்டு, ஒருத்தர் போய் யார் வாடா பார்க்கலாம் ஒண்டிக்கு ஒண்டி அப்படின்னு சண்டை போடுறது, இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிற கோபத்தை நம்ம வீணடிக்கிறோம்னு அர்த்தம். ஒரு ஆக்ரோஷமான கோபம் இருக்குது. அந்த கோபத்தை பயன்படுத்திக்கிட்டு நம்ம செயலில் சாதிக்கணும். சாதிப்பதற்கு நமக்கு கோபம் தேவை. கோபத்தை நீ வந்து சாதாரணமாக நீ வந்து பார்க்குறவங்ககிட்ட போய் சண்டை போட்டேன்னு வச்சுக்கோங்க, சண்டை போடுற, வாடா பார்க்கலாம் ஒண்டிக்கு ஒண்டி சொல்கிறீ, என்னடி என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பொம்பளைங்களாம் நேரடியாக போய் சண்டை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களால ஜெயிக்கவே முடியாது. அவங்களால வந்து சாதிக்கவே முடியாது. அவங்க கோபத்தை வேஸ்ட் பண்ணுறாங்க, செலவழிக்கிறாங்க, வீணடிக்கிறாங்க. கோபத்தை வந்து அந்த மாதிரி வீணடிக்கக்கூடாது. நமக்கு கோபம் தேவை. தினசரி நமக்கு இவ்வளோ கோபம் தேவை. இவ்வளோ கோபம்தான் நமக்கு உற்பத்தி ஆகும். எப்படி பால் வந்து ஒரு மாட்டுக்கு இவ்வளோ தான் கறக்கும், தினமும் 2 லிட்டர் தான் கறக்கும்னு இருக்குல்ல, அது மாதிரி நமக்கு கோபமும் தினமும் இவ்வளோ தான் சுரக்கும். நமக்கு கோபமும் தினமும் இவ்வளோ தான் உருவாகும். 1 கிலோ கோபம் தான் டெய்லி உருவாகும். அந்த 1 கிலோ கோபத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? முறையான வழியில் செலவழிக்கணும். போய் நேரடியாக சண்டை போட்டு, நேரடியாக குடும்பத்துக்குள்ளேயோ ஒரு கணவன் மனைவி கூட சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு, ஒருத்தர் ஒருத்தர் ஆம்பளைங்க அல்லது ஆம்பளைங்க கூட யாராவது சும்மா அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு கெட்ட வார்த்தை போட்டு திட்டிக்கிட்டு இந்த மாதிரி கோபத்தை வீணடிச்சிடக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 1 கிலோ கோபம்தான் உற்பத்தி ஆகும். அந்த கோபத்தை சரியான நல்ல சிக்கனமாக செலவழிக்கணும். செலவழித்தாதான் சரியான வழியில் செலவழிக்கணும். அப்போ தான் அவங்களால வந்து ஜெயிக்க முடியும். சும்மா ஏனதானோன்னு செலவழிச்சுன்னு வச்சுக்கிங்க, அப்போ வந்து இந்த கோபம் வந்து உங்களுக்கு தீந்துடும். அப்புறம் வந்து உங்களால் ஜெயிக்க முடியாது. முறையான வழியில் அந்த கோபத்தை வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும். சும்மா சாதாரணமான இடங்களில் அந்த கோபத்தை வெளிப்படுத்தி நீங்கள் செலவழிச்சிடக்கூடாது. அதனால் கோபந்தான் அற்புதமான சொத்து. கோபத்தை வீணடித்து விடக்கூடாது. அதை வந்து மோசமான இடத்துல, மதிப்பில்லாத இடத்துல வெளிப்படுத்தக்கூடாது. நல்லா அது அந்த கோபத்தோட சரியான இடத்துல உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு அந்த கோபம் தேவை. அந்த கோபத்தை அதனால் சரியான இடத்துல உங்கள் திறமையை வெளிப்படுத்தி உங்களுக்குரிய மதிப்பையும் புகழையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம கோபத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அதனால் அந்த கோபத்தை வந்து பாதுகாக்கணும்.
கோபத்தை வந்து பாதுகாக்கணும். சும்மா இறங்கி தெருவில் இறங்கி சண்டை போட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம கோபத்துக்கு நாமளே அவமானத்தை தான் ஏற்படுத்திடுவோம். அந்த கோபத்தை வந்து நீங்கள் சாதிக்கணுன்னா உங்களுக்கு ஒரு கோபம் தேவை. அந்த சாதனை செய்து நீங்கள் யாருன்னு நிரூபிக்கணும். சும்மா அதை வந்து தெருவில் இறங்கி மனுஷங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அந்த கோபத்துக்கு நீங்களே அவமானத்தை ஏற்படுத்தக்கூடாது. உங்கள் கோபத்துக்கு நீங்களே அவமானத்தை ஏற்படுத்தக்கூடாது. அதனால் கோபத்துக்கு ஒரு பெருமை சேர்க்கணும். கோபத்துக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. உங்கள் கோபத்துக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. பாதுகாப்பான வழியில் உங்கள் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டும்.